நான்கு வழி சாலையாக உள்ள அனைத்து சாலைகளும் ஆறு மற்றும் எட்டு வழி சாலையாக மாற உள்ளது. ஐடி துறையை ஒப்பிடும் பொழுது அதிக சம்பளத்துடன் நெடுஞ்சாலைத்துறையில் அதிகப்படியான பணிகள் இருப்பதாக நெடுஞ்சாலைத்துறையின் முதன்மை பொறியாளர் பேச்சு. தாம்பரம் கட்டிட பொறியாளர் சங்கம் சார்பாக பொறியாளர் தினம் மற்றும் எக்ஸலன்ஸ் இன் இன்ஜினியரிங் என்ற விருது வழங்கும் விழா பல்லாவரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. கட்டிடத்துறையில் சிறந்து விளங்கும் நூறுக்கும் மேற்பட்ட பொறியாளர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் முதன்மை பொறியாளர் ஆர் கிருஷ்ணசாமி மேடையில் பேசுகையில், இளம் கட்டுமான பொறியாளர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் வகையில் ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் பேசிய அவர், தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள் விரைவில் விரிவுபடுத்த இருப்பதாகவும், நான்கு வழி சாலைகள் அனைத்தும் ஆறு மற்றும் எட்டு வழி சாலைகளாக மாற்றமடையும் என கூறினார். ஐடி துறையை ஒப்பிடும் பொழுது அதிக சம்பளத்துடன் நெடுஞ்சாலைத்துறையில் அதிகப்படியான வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும், இதனை பொறியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கூறினார். மேலும் ஒப்பந்ததாரர்கள் அடிப்படையிலும் அதிகப்படியான வேலைகள் மாநில மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகளில் காத்து கிடப்பதாகவும், இதனை இளம் பொறியாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
சார் வந்து சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் இருக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய வைராக்கியத்தோட இருந்தது. அதை வந்து நம்ம
The next award goes to Doctor Deputy Director, uh, Civil V I T Chennai Campus. And And the next award. Yes, ladies and gentlemen, put your hands together.
நம்ம அந்த அளவுக்கு இருக்குது. நன்றி. அது
என்ன எவ்வளோ நேரம் டைம் பிளானிங் இல்லைன்னா ஒரு வேலை எவ்வளோ நாள் நேரம் இருக்கோ அந்த நேரத்தில் நின்றுக்கிட்டே இருக்கும். டைம் எல்லாம்.
தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுடைய சார்பாக இரண்டாம் ஆண்டு டாக்டர் விஸ்வேஸ்வரய்யாவினுடைய பிறந்த நாளன்று தாம்பரம் பகுதியைச் சார்ந்த அதை க- க- தாம்பரம் கார்ப்பரேஷன் ஆனதுனால அதனுடைய சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா பொறியாளர்களையும் ஒன்றிணைத்து ஒரு இரண்டாவது ஆண்டினுடைய முதல் நிகழ்வாக தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனுக்கு ஒரு மெருகூட்டும் விதமாக எங்களுடைய எங்களுடைய துறை சார்ந்த இன்ஜினியர்ஸ் அனைவருக்கும் வருடா வருடம் விருது வழங்கி கௌரவிக்கிறோம். இந்த ஆண்டு விருதினுடைய சிறப்பு விருந்தினராக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய சீஃப் இன்ஜினியர் வந்திருக்காங்க. வந்து எல்லாருக்கும் விருது கொடுத்தாங்க. சென்ற ஆண்டு நம்ம மெட்ரோவினுடைய சீஃப் இன்ஜினியர் அசோக்குமார் சார் வந்து விருது வழங்குறாங்க. ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு அசோசியேஷன் இப்போ வந்து பிராண்டட் ஒரு சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும் diploma in civil engineering, bachelor of civil engineering, master of civil engineering, doctorate, இதை துறை சார்ந்த வல்லுநர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. உல இந்தியாவிலேயே நடைபெறுகின்ற ரெண்டு தினங்கள் தான் கொண்டாடப்படுகிறது. ஒன்று டீச்சர்ஸ் டே, டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடப்படுகிறது. இரண்டாவதாக போட்டப்படுகின்ற ஒரே ஃபங்க்ஷன் என்னன்னா இன்ஜினியர்ஸ் டே. பொறியாளர்கள் என்பவர்கள் உலக கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய ஜாம்பவான்கள் தான். அந்த காரணத்தினால்தான் தொழில் சார்ந்த முறையிலே பில்டர்ஸாகவும் இருக்காங்க, பிளாட் ப்ரமோட்டராகவும் இருக்காங்க, லைசன்ஸ் சர்வேயராகவும் இருக்காங்க, இன்டீரியர் டிசைனராகவும் இருக்காங்க. ஆஃபீஸ் ஒர்க்கில் இன்றைக்கி ரீபார் டீட்டெயிலிங் என்ற மிகப்பெரிய தொழில்நுட்பத்தையும் இன்றைக்கி வந்து ஜெர்மன், சுவிட்சர்லாந்து, யூகே, யூஎஸ் போன்ற வெளிநாடுகளுக்கான கட்டமைப்பு பணிகளை மிக நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு பண்பாளர்கள் பூரா எங்கள் அசோசியேஷனில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேற்பட்ட பொறியாளர்கள் இருக்காங்க. இதை வந்து ஒரு யூனிட்டியாக வருடா வருடம் அந்த எங்களுடைய எங்கள் வீட்டு பிள்ளை எங்களுடைய பொறியாளர்களை கௌரவிக்கின்ற விதமாக இந்த நிகழ்ச்சியை என்னுடைய துணைத் தலைவர் ஜெயக்கொடி சார், செயலாளர் சரவணன், பொருளாளர் Bharanidharan, joint joint secretary Akilan sir, joint treasurer Sankaranarayanan, P R O Sivanandam, project engineer G Karuna, என்னுடைய டீமோட சேர்ந்து தான் இதை ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். ஒரு நிகழ்வு நடத்துகிறப்ப அதனுடைய வலிமை, கட்டிடத்துறையை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும் தான் எங்களுக்கு ஆசை. ஒவ்வொரு ஆண்டும் அந்த என்ஜினியர்ஸை வந்து நாங்கள் வந்து மெருகூட்டுகின்ற போது, அவார்டு செய்கிற போது அவங்களுடைய பணி மேலும் மெருகேற்றப்படுகிறது. தான் மட்டும் இல்லாமல் தன் படித்த சமுதாயத்திற்கும் ஒரு பெருமை சேர்க்கின்ற விதமாக தான் நாங்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மீண்டும் இளைய சமுதாயத்திற்கு ஒரு பிராண்ட் மாடலை உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய மொத்த தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸினுடைய ஒரு நோக்கம். எங்களுடைய வைஸ் பிரசிடென்ட் சொன்ன மாரி இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் சொந்தமாக ஒரு கட்டிடத்தை ஏற்படுத்தி தாம்பரம் தொழில் சார்ந்த எங்களுடைய பொறியாளர்களுக்கு சொந்தமாக ஒரு கட்டிடத்தை உருவாக்க வேண்டும். அடுத்து டெக்னிக்கல் செமினார்லாம் நாங்கள் நிறைய நடத்துகிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் டெக்னிக்கல் செமினார் நடத்துகிறோம். இண்டஸ்ட்ரியல் விசிட்டு கொண்டு போகிறோம். இதற்கு என்னென்ன எங்களுடைய வைஸ் பிரசிடென்ட் சொன்ன மாரி பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள் ஒரு இடத்துல இருந்தால் கூட ஒரே சிவில் சிவில் இன்ஜினியர்ஸை வந்து நாங்கள் ஒன்று சேர்க்குறோம். ரொம்ப பெருமையான விஷயம். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டுக்குள் இதனுடைய உறுப்பினர் பெருக்கம் ரெண்டாகும். என்ன காரணம்னா இந்த யங்ஸ்டர்ஸ், இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய இளைஞர்கள் இல்லைன்னா எனக்கு உலகமே கிடையாது. ஏபிஜே ஏபிஜே அப்துல் கலாம் ஐயெல்லாம் சொல்லுவாங்களே, இளைஞர்களை உருவாக்க வேண்டும், நீங்கள் கனவு காண வேண்டும் என்று சொன்னாங்க. மிகப்பெரிய இன்றைய தமிழக அரசும் எங்களுக்கு கட்டமைப்பை சுரந் சார்ந்த plan approval and infrastructure development fees, multi storey பில்டிங்கினுடைய approval எல்லாமே சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. அது தமிழக முதல்வருக்கும் துறை சார்ந்த அமைச்சர் அமைச்சர் அமைச்சருக்கும் அதிகாரிகளுக்கும் தாம்பரம் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் என்றும் நன்றி கடன் செய்ய கடமைப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் ஏதாவது?
Thank you. Thank you.